இந்த இயற்கை அனர்த்தத்திலே பல பேர் தங்களுடைய வீடு வாசல்களை இழந்தார்கள், காணி கட்டடங்களை இழந்தார்கள், ஆசையாக வாங்கிய அனைத்து வாகனங்களையும் இழந்தார்கள், தங்களுடைய வியாபாரத்தையே இழந்து நிற்கதியாக நிற்கின்றார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டும் உடனடியாகவே இழந்தவை அனைத்தையுமே மீளப்பெறப் போகிறார்கள். எப்படி முடிகிறது? ஏன் உங்களால் அதை மீளப்பெற முடியவில்லை? முழுமையாக பகிர்ந்து கொள்கிறேன். கடைசி வரை இந்த காணொலியை பாருங்கள். ஒரு சிலர் கோடிக்கணக்கிலே தங்களுடைய சொத்துக்களை இழந்தாலும் உடனடியாக அவற்றை மீளப்பெறப் போகிறார்கள். எப்படி என்று கேட்டால், அவர்கள் தங்களுடைய சொத்துக்கள் அனைத்துக்கும் முழுமையான காப்புறுதி செய்து வைத்திருக்கிறார்கள். முழுமையான காப்புறுதி என்று சொன்னால் இயற்கை அனர்த்தத்துக்கு எதிரான காப்புறுதியை அவர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். வெள்ள அனர்த்தத்துக்கு எதிரான காப்புறுதி, மண் சரிவுக்கு எதிரான காப்புறுதி, இவ்வாறு இயற்கை அனர்த்தங்களுக்கு எதிரான அனைத்து காப்புறுதிகளையும் அவர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் பல பேர் இந்த காப்புறுதியை எங்கள் நாட்டிலேயே செய்யவில்லை. ஒரு முச்சக்கர வண்டியை எடுத்தால் என்ன, அல்லது மோட்டார் சைக்கிள் காப்புறுதியை எடுத்தால் என்ன, சட்ட ரீதியாக செலுத்த வேண்டிய காப்புறுதி கட்டணமாக மூன்றாம் நபர் காப்புறுதியை மட்டுமே பல பேர் எடுத்திருப்பார்கள். அவர்கள் ஒருபொழுதும் சிந்தித்திருக்க மாட்டார்கள், எங்கள் நாட்டிலே வெள்ளம் வரும், எங்கள் நாட்டிலே இவ்வாறு பெரிய இயற்கை அனர்த்தம் வரும், அதனால் நான் இயற்கை அனர்த்தத்துக்கு எதிரான காப்புறுதியை எடுக்க வேண்டும் என்ற மனநிலை அவர்களுக்கு இருந்திருக்காது. ஒரு 10,000மோ 15,000மோ மேலதிகமாக ஒரு கட்டணத்தை வருடா வருடம் செலுத்துகின்ற பொழுது உங்களுடைய சொத்தினுடைய பெறுமதிக்கேற்ற அடிப்படையிலே நீங்கள் லட்சக்கணக்கிலே அல்லது கோடிக்கணக்கிலே இழந்த இந்த சொத்துக்களை உடனடியாகவே நீங்கள் பெறக்கூடியதாக இருந்திருக்கும். இந்த விழிப்புணர்ச்சி எங்கள் நாட்டு மக்களிடையே இல்லாமல் இருக்கின்றது. எங்கள் நாடு இயற்கை அனர்த்தத்துக்கு பெயர் போன நாடு. 2004 சுனாமியாக இருக்கலாம், 2016 வெள்ளப்பெருக்காக இருக்கலாம், அதை தாண்டியும் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே மண் சரிவுகளும் வெள்ள அபாயங்களும் எங்கள் நாட்டிலே தொடர்ச்சியாகவே இடம்பெற்ற வண்ணமே இருக்கிறது. சரியான வடிகால் அமைப்பு முறை எங்கள் நாட்டிலே இல்லை என்பதும் எங்களுக்கு தெரியும். இந்த பின்னணி அனைத்தும் தெரிந்தும் நாங்கள் ஏன் இயற்கை அனர்த்தத்துக்கு எதிராக, அதனால் ஏற்படக்கூடிய வெள்ள அனர்த்தத்துக்கோ மண் சரிவு அனர்த்தத்துக்கு எதிராக நாங்கள் ஏன் இன்னும் காப்புறுதி எடுக்கவில்லை? பல பேரை நான் பார்த்தேன், தன்னுடைய மோட்டார் சைக்கிளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய இன்னுயிரையே தியாகம் பண்ணினார்கள். முச்சக்கர வண்டி வெள்ளத்திலே அடித்து செல்லக்கூடாது என்பதற்காக தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அதை காப்பாற்றுகிறார்கள். எவ்வளவு கஷ்டத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஏன் அப்படி செய்கிறார்கள் என்று கேட்டால் அவர்களுக்கு தெரியும், தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தும் போனால் 2-3 கிழமைகளுக்கு பிறகு தான் நிற்கதியாக இருக்க போகிறேன், யாரும் எனக்கு உதவி செய்ய வரப்போவதில்லை, என்னுடைய சொந்த இழப்பை நானே பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர்களுக்கு அந்த நிதர்சன யதார்த்தம் தெரியும். அதனால் தான் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அனைத்தையும் காப்பாற்ற வழிகிட்டார்கள். இந்த எண்ணப்பாங்கு சில பேருக்கு இருக்கவில்லை. ஒரு BYD வாகனம் ஒன்று 2.5 கோடி ரூபாய் பெறுமதியான வாகனம் ஒன்று வெள்ளத்திலே மூழ்கி செல்கிறது. அதை காப்பாற்றுவதற்கு அதனுடைய உரிமையாளர் முயற்சிக்கவே இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த வாகனத்துக்கு முழுமையான இயற்கை அனர்த்தத்துக்கு எதிரான, அதுவும் குறிப்பாக வெள்ள அனர்த்தத்துக்கு எதிரான காப்புறுதி எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதை காப்பாற்ற வெளிக்கிட்டு எங்களுடைய உயிரை ஏன் நாங்கள் பணயம் வைக்க வேண்டும் என்று ஒரு எண்ணப்பாங்கு அவருக்கு இருக்கிறது. ஆகவே இழந்தாலும் பரவாயில்லை, மீண்டும் அவற்றை காப்புறுதி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. இந்த நம்பிக்கை அனைத்து மக்களுக்கும் இருக்க வேண்டும். எத்தனையோ சொத்துக்கள் ஆசையாக வாங்கிய மோட்டார் சைக்கிள், கார், முச்சக்கர வண்டி, ஏன் வேன், பஸ், இவை அனைத்துமே இந்த இயற்கை அனர்த்தத்துக்கு இரையாகி விட்டது. தங்களுடைய சொந்த வீடு முற்றுமுழுதாக வெள்ளத்திலே மூழ்கி இருக்கிறது. அதிலே இருந்த அனைத்து தளபாடங்கள், இலத்திரனிய சாதனங்கள் அனைத்துமே பழுதாகி போய்விட்டது. உங்களுக்கு தெரியுமா, வீட்டுக்கு எதிராக நாங்கள் காப்புறுதி செய்யலாம். அதே நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய தளபாடங்கள், இலத்திரனியல் சாதனங்களுக்கு எதிராகவும் நாங்கள் காப்புறுதி செய்யலாம். இந்த வெள்ள அனர்த்தங்கள் வருகின்ற பொழுது அவற்றிலிருந்து பாதுகாப்பதற்காக காப்புறுதி செய்யலாம். எத்தனையோ கோடிக்கணக்கு செலவழித்து நாங்கள் ஒரு வீட்டை கட்டுகிறோம், அழகாக கட்டுகிறோம், பல பெருமதி வாய்ந்த தளபாடங்களை அதிலே வைத்திருக்கிறோம். ஏன் நாங்கள் ஒரு கொஞ்சம் பிரீமியம் அதிகமாக செலுத்தி அந்த வீட்டுக்கும் அந்த தளபாடங்களுக்கும் இலத்திரனியல் சாதனங்களுக்கும் நாங்கள் ஏன் ஒரு காப்புறுதி செய்திருக்க கூடாது? இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை நிற்கதியாக நிற்கிறது. இதுதான் உண்மை. பரவாயில்லை, நடந்தது நடந்து போய்விட்டது. எதிர்காலத்திலாவது இவ்வாறான இயற்கை அனர்த்தங்களுக்கு எதிரான ஒரு காப்புறுதியை நாங்கள் அனைவரும் செய்ய வேண்டும். இவ்வாறு அனர்த்தம் வருகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை நிற்கதியாக மாறுகின்ற நிலைமையிலிருந்து நாங்கள் காப்புறுதி செய்ய வேண்டும். இன்றே எதிர்காலத்தில் வரக்கூடிய இயற்கை அனர்த்தத்துக்கு சேர்ந்திருந்து காப்புறுதி செய்வோம். நன்றி, வணக்கம்.